கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளில் நாம் ஒரு வேத வார்த்தையை பார்க்கலாம். 44ஆம் சங்கீதம் 21வது வசனம். இருதயத்தின் அந்தரங்கங்களை அவர் அறிந்திருக்கிறாரே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய இருதயத்தில் இருக்கிற எல்லா நினைவுகள், எண்ணங்கள், ஏக்கங்கள், என்னென்ன தாட்ஸ் இருக்குது நமக்கு, என்னெல்லாம் கஷ்டங்கள் நம்ம நினச்சிட்ருக்கோம் மனசுக்குள்ளே, நம்ம எப்படி வாழ போகிறோம், என்ன செய்ய போகிறோம், நம்மளை இருதயங்களை ஆராய்ந்து அறிகிற தெய்வம். அதாவது இருதயத்தின் அந்தரங்கங்கள் எல்லாத்தையுமே அவர் அறிந்திருக்கிறார் அப்படின்னு பைபிள் சொல்லுது. அந்த இருதய அந்தரங்களை எப்படி அறிஞ்சிருக்கிறார்னு சொன்னால், 94ஆம் சங்கீதம் 11வது வசனம் சொல்லுகிறது, மனுஷனுடைய யோசனைகள் வீண் என்று கர்த்தர் அறிந்திருக்கிறார். நம்ம நிறைய நேரம் எதுக்காக யோசிக்கிறோம், என்ன செய்கிறோன்னு தெரியாது. ஸோ நிறைய நேரம் யோசிக்கிறது எல்லாமே வீணாக யோசிக்கிறோம் அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறார். எப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, ஆதியாகமம் 11:2 சிநெயார் தேசத்தில் சமபூமியை கண்டு அங்கே குடியிருக்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் தீர்மானம் பண்ணி இஸ்ரேல் ஜனங்கள்லாம் அங்கே போகிறாங்க. அப்படி போகும்போது 11:4 சொல்லுகிறது, நாம் இந்த பூமி எங்கும் சிதறி போகாதபடிக்கு நமக்கு ஒரு நகரத்தையும் வானத்தை அளாவும் சிகரமுள்ள ஒரு கோபுரத்தையும் கட்டி நமக்கு பேர் உண்டாக பண்ணுவோம் வாருங்கள் என்று சொல்லி கொண்டார்கள் அப்படின்னு எழுதியிருக்கு. அதாவது அவங்க என்ன செய்கிறாங்க, இங்கே நம்மளுக்காக ஒரு நகரத்தை கட்டி நம்மளுக்கு நம்ம பேர் கிடைக்கணுன்றதுக்காக பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் ஆண்டவரோட திட்டம் அது இல்லை. அதனால ஆண்டவர் என்ன சொல்கிறார், மனுஷனோட யோசனைகள்லாம் தப்புன்னு சொல்லி அவங்களோட பாஷைகளை மாற்றி விட்டுறாரு. அவங்க கட்டுறதை நிறுத்திடுறாங்க. அதாவது அவங்களோட சுய லாபத்துக்காக அவங்களுக்கு பேர் வரணும்னு சொல்லிட்டு அவங்க பண்ணதுனால ஆண்டவர் சொல்கிறாரு, யோசனைகள் எல்லாமே தப்பாக இருக்குன்னு சொல்கிறார். யோபு 42:2 சொல்லுகிறது, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்து தடைபடாது. அவருக்கு எல்லாமே நல்ல நினைவுகள், அவரால் செய்ய முடியாதுன்னு ஒன்றுமே கிடையாது. அவர் தாட்ஸ் எல்லாமே சூப்பரான தாட்ஸ். ஆனால் நமக்கு அப்படி கிடையாது. அதாவது யாத்திராகமம் 3:7 சொல்கிறாரு, எகிப்திலிருந்து என் ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்து ஆலோட்டுகின் நிமித்தம் அவர்கள் இடுகிற கூக்குரலை கேட்டேன், அவர்கள் படுகிற வேதனைகளையும் அறிந்திருக்கிறேன். அப்படின்னா நம்மளோட இருதயத்தில் இருக்கிற வேதனைகள், சஞ்சலங்கள், நம்மளோட தவிப்புகள், நம்மளுடைய போராட்டங்கள் அத்தனையும் கர்த்தர் அறிந்திருக்கிறார் அப்படின்னு. அதனால தான் என்ன சொல்கிறாரு, நான் உன்னை அனுப்புவேன்னு சொல்லி மோசேயை கூப்பிட்டு சொல்கிறாரு. ஸோ இருதயத்தில் இருக்கிற எல்லா நினைவுகளையும் அவர் அறிந்திருக்கிறபடினால ஆண்டவர் நமக்காக யாவற்றையும் செய்து முடிப்பார் என்ற நம்பிக்கையோடு நாம் ஆண்டவரை அணுக முடியும். ஆதியாகமம் 18:19 சொல்லுகிறது, கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்னதை நிறைவேற்றும்படியாய் அவன் தன் பிள்ளைகளுக்கும் தனக்கு பின்வரும் தன் வீட்டாருக்கும் நீங்கள் நீதியையும் நியாயத்தையும் செய்து கர்த்தருடைய வழியை காத்து நடவுங்கள் என்று கட்டளையிடுவான் என்று அறிந்திருக்கிறேன். ஆபிரகாம் கூப்பிட்டு நான் ஆசீர்வதிச்சேன்னா கண்டிப்பாக அவனோட வீட்டாருக்கு, அவனோட பிள்ளைக்கு, அவன் சந்ததிக்கு அவன் கண்டிப்பாக ஆண்டவரை பற்றி, நீதியை நியாயத்தை பற்றி சொல்லுவான். அவன் எடுத்து என்னோட வழி எல்லாத்தையும் போதிப்பான் அப்படின்னு எண்ணி அறிந்திருக்கிறேன். அதனால தான் ஆண்டவர் ஆபிரகாமை செலக்ட் பண்ணேன்னு சொல்லி சொல்கிறார்.
31ஆம் சங்கீதம் 7வது வசனம் சொல்லுது, உம்முடைய கிருபையிலே களி கூர்ந்து மகிழ்வேன், நீர் என் உபத்திரவத்தை பார்த்து என் வியாகுலங்களை, ஆத்தும வியாகுலங்களை அறிந்திருக்கிறீர். ஸோ ஆண்டவருக்கு தெரியாதது, புரியாதது, அறியாததுன்னு ஒன்றுமே கிடையாது. எல்லாமே அறிந்திருக்கிறார். என் சொல்கிறதுக்குன்னு எதுவுமே இல்லை, சகலத்தையும் அவர் அறிந்திருக்கிறார். அதனால தான் நீங்கள் பாருங்கள், அதே அவன் 18:12 சாராள் தன் உள்ளத்திலே நகைத்து, நான் கிழவியும் என் ஆண்டவன் முதிர் வயதுமாய் இருக்கிற போது இன்பம் எனக்கு உண்டாயிருக்குமோ அப்படின்னு சொல்லி சாராள் உள்ளத்தில் நகைக்கிறார். அது அவருக்கு தெரியுது. 13வது வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, சாராள் நகைத்து நான் கிழவியாக இருக்க பிள்ளையை பெறுவது மெய்யோ என்று சொல்வானேன். அப்போ இருதயத்தில் என்ன நினைக்கிறா அப்படின்றது கூட ஆண்டவர் சொல்கிறார். நம்ம சூழ்நிலைகளை இன்னைக்கு பார்க்குறோம், சூழ்நிலைகள் எதுவுமே சாதகமாக இல்லையே, அப்போ எப்படி நடக்கும் அப்படின்னு நம்ம யோசிக்கிறோம். ஆனால் ஆண்டவரை பொறுத்த வரைக்கும் சூழ்நிலைகளுக்கும் ஆண்டவருக்கும் சம்மந்தமே இல்லை. இன்றைக்கி 10 பேரை வேலையை விட்டு எடுத்துட்டாங்க, இன்றைக்கி ரிசெஷன், இப்போ சரியா இல்லை, இப்போ எல்லாமே விலை இறங்குது, நாட்டோட பொருளாதாரம் கம்மியாக இருக்குது அப்படின்னா ஆண்டவர் எப்படி செய்வார் அப்படின்னு நீங்கள் கணக்கு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. பொருளாதார சரிவுக்கும் ஆண்டவருக்கும் சம்பந்தம் இல்லை. அவருக்கு பொருளாதாரம் ஏறி இருந்தாலும் இறங்கி இருந்தாலும் என்ன இருந்தாலும் அவர் சொன்னதை செய்து முடிக்கிற தெய்வம், அவர் வாக்கு பண்ணினதை நிறைவேற்றி முடிக்கிற தெய்வம். அவருக்கு இது எதுவுமே பொருட்டு கிடையாது. அவர் உலக தோற்றத்துக்கு முன்னே நம்மை முன்குறித்து நம்மளுக்கு ஆசீர்வாதங்கள் எல்லாவற்றையும் சிலுவையில் எழுதி கொடுக்கும்போது அவர் எந்த ஒரு சூழ்நிலையை பார்த்து எழுதி கொடுக்கல. இப்படி இருந்தால் நான் ஆசீர்வதிப்பேன், நீ இப்படி செஞ்சால் நான் ஆசீர்வதிப்பேன் நம்மளை சொன்னதில்லை. அவர் தன்னுடைய உயிரையே கொடுத்து நம்ம எல்லாரையும் நீதிவான்களாக்கி யாரெல்லாம் ஆண்டவரை வழிபடுறாங்களோ அவங்க எல்லாருக்கும் ஆசீர்வாதங்கள் உண்டு என்று சொல்லி நம் நிமித்தம் அல்ல தமது நிமித்தமே அதை செய்தார்னு சொல்லி பைபிள் சொல்லுது. அதனால தான் 18:14 ஆதியாகமத்தில் சொல்கிறாரு, கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டா, ஆகாத காரியம் உண்டோ? உற்பவ கால திட்டத்தில் உன்னிடத்திற்கு திரும்ப வருவேன், அப்பொழுது சாராளுக்கு ஒரு குமாரன் இருப்பான்னு சொல்கிறார். என்னால் முடியாத அற்புதங்கள் ஏதாவது உண்டா அப்படின்னு எரேமியால கூட கேட்குறார். ஆண்டவரால் முடியாததுன்னு உலகத்தில் எதுவுமே கிடையாது, எதுவுமே கிடையாது. இல்லைங்க, நீங்கள் சொல்கிறது எல்லா விஷயத்துக்கும் பொருந்தாதுன்னு சொல்கிறீங்களா? இல்லை, கட்டாயம் பொருந்தும். ஏன்னா படைத்தவர் அவர் தான், அண்ட சராசரங்களை உருவாக்கினவர், நம் உங்களையும் என்னையும் படைத்தவர். அவரால் கூடாததுன்னு இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. அதனால் நீங்கள் இன்றைக்கி எந்த சூழ்நிலையில் இருந்தாலும், என்ன யோசிச்சுட்டு இருந்தாலும் சரி, என்ன பிரச்சனைக்குள்ளே இருந்தாலும் சரி, என்ன போராட்டங்களுக்குள்ளே போய் கொண்டு இருந்தாலும் சரி, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, என்னால் ஆகாத காரியம் என்று ஒன்று உண்டோ அப்படின்னு கேட்குறார். உங்களை பார்த்து, என்னை பார்த்து, உங்களை பார்த்து கேட்குறார். ஆமாம், ஆண்டவரால் முடியாததுன்னு எதுவுமே கிடையாது. இன்றைக்கு நாம் ஒரு விஷயத்தை புரிஞ்சிக்கலாம். எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் மாற்றுகிறதற்கு கர்த்தர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார் என்ற நிச்சயத்தோட ஆண்டவர் சமூகத்துக்கு வருவோம். நம்முடைய எல்லா விண்ணப்பங்களையும் கர்த்தர் ஆமென்றும் ஆமேன் என்றும் நமக்கு அங்கீகரித்திருக்கிறார் என்ற உணர்வோட ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம், ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுவோம். அதனால் ஆண்டவரால் முடியாத காரியம் ஒன்றுமே இல்லை.
இந்த நாள் உங்கள் வாழ்க்கையிலே ஆசீர்வாதமான நாளாய், மகிமையின் நாளாய் இருப்பதாக என்று சொல்லி உங்கள் யாவரையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். ஆமென்.